ஃப்ரெண்ட்ஸ், சத்தமே இல்லாமல் வந்து பாருங்கள், சாலை நிர்வாகத்துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மொத்தம் வேகன்சி வந்து நானூற்றி அறுபத்தாறு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. பர்மனன்ட் government job தான். ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து முடித்தவங்க, டுவெல்த்து, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரின்னு வந்து குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தொம்பதாயிரத்தி இரநூறுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூறு வரைக்கும் இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், தேர்ட்டி டிசம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ சாலை நிர்வாகத்துறையில் தான் வந்து பாருங்கள் ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு மொத்தமாக வேகன்சி வந்து நானூற்றி அறுபத்தாறு வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த ட்ரேடு வைஸாக உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து பாருங்கள் தேர்ட்டி டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்க போகுதுன்னா ரீஜன் வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. அது கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ரீஜன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம தமிழ்நாடு வந்து பார்த்தோன்னா சதர்ன் ரீஜனில் வந்து வரும். ஸோ ரீஜன் வைஸாக உங்களுக்கு இதில் வந்து பார்த்தோன்னா ஹைட்டு, ஜெஸ்ட்டு, வெயிட் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பாருங்கள் சதர்ன் ரீஜன் தமிழ்நாடு ரீஜனில் வரும். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நூற்றி ஐம்பத்தி ஏழு வந்து சென்டிமீட்டர் வந்து உங்களுக்கான ஹைட் வந்து இருக்கணும். அதே மாதிரி வந்து ஜெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர் இருக்கணும். எக்ஸ்பெண்டில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர் வந்து கூட இருக்கணும். அதே மாதிரி வந்து வெயிட்டை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி கேஜி வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இதுக்கான செலெக்ஷன் மெத்தட் வந்து ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி physical efficiency test, physical standard டெஸ்ட்லாம் வந்து இருக்கும். ஃபிசிக்கல் எஃபிஷியன்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவுமே இங்கே கொடுத்துருக்காங்க. டென் மினிட்ஸில் நீங்கள் வந்து ரன் பண்ணணும், one point six kilometre. So இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன டைப்பில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்துருக்குன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிராஃப்ட்ஸ்மேன் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா டுவெல்த்து வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். டுவெல்த்தில் வந்து சயின்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஸோ ஆர்கிடெக்சர் இதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். அப்படி இல்லைனா டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப்புக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருந்தா எலிஜிபிள். அப்படி இல்லைனா என்டிசிக்கான சர்டிஃபிகேட் வச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து சூப்பர்வைசர் அட்மினி அட்மினிஸ்ட்ரேஷன் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நேஷனல் கேட் கோரில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டேர்னர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், நீங்கள் டேர்னருக்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்சிவிடியோ இல்லைனா வந்து ஐடிஏயோ இல்லைனா வந்து இந்த மாதிரி இதில் உங்களுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து மெஷினிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் டென்த்து முடிச்சிருந்தா எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் மெஷினிஸ்டுக்கான சர்டிஃபிகேட் வந்து ஐடி ட்ரேடில் வந்து நீங்கள் வச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு டிரைவரில் வந்து மெக்கானிக்கல் டிரான்ஸ்போர்ட்டு இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மோட்டர் ஹெவி மோட்டார் வெஹிக்கிளுக்கான டிரைவிங் லைசன்ஸ் வந்து வச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள். ஸோ அதே மாதிரி வந்து டிரைவர் ரோடு ரோலர் இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்குமே வந்து நீங்கள் வந்து டென்த்து வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, ஆனால் வந்து ஹெவி மோட்டார் வெஹிக்கிளுக்கான டிரைவிங் லைசன்ஸ் வந்து வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ரோட் ரோலருக்கான டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருந்தாலும் நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ரேட்டர் எக்ஸிவேட்டிங் மிஷினரிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா டென்த்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஹெவி மோட்டார் வெஹிக்கிளுக்கான டிரைவிங் லைசன்ஸ் வந்து வச்சிருக்கணும். ஸோ இது மாதிரி வந்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து சிலபஸ்மே வந்து பாருங்கள், ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து உங்களுக்கு தனித்தனியாக வந்து சிலபஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதையும் செக் பண்ணிக்கோங்க.
ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, ஸ்கில் டெஸ்ட்லாம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் போஸ்டிங் வைஸாக வந்து உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் டிராஃப்ட்ஸ்மேனுக்குலாம் வந்து இருபத்தொம்பதாயிரத்தி இரநூறுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூறு இருக்கும். அதே சூப்பர்வைசருக்குலாம் வந்து பாருங்கள் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுலேருந்து எண்பத்தோராயிரத்தி நூறு இருக்கும். ஸோ டென்னரு, மெஷினிஸ்ட் இதுக்கெலாம் வந்து பாருங்கள் பத்தொம்போது தொள்ளாயிரத்துலேருந்து அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தான் கொஸ்டின் பேட்டர்ன் வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பாருங்கள் ப்ளூ இல்லைனா வந்து பிளாக் பால் பாயிண்ட் பெனில் தான் வந்து நீங்கள் எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் பென்சில் இந்த மாதிரிலாம் வந்து அலௌடு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஸோ இங்கே மேலேயே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு மேலே வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து போஸ்டரில் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கேயே வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு இருக்குது. இதை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணி ஸோ உங்களோட சர்டி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இதில் செல்ஃப் அட்ரஸாக இணைச்சி எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணும்னா உங்களுக்கு மேலே வந்து பார்த்தோன்னா அட்ரஸ்மே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துலேயே வந்து பாருங்கள் அட்ரஸ் இருக்குது. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ணணும். அதாவது ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்னது தான் தேர்ட்டி டிசம்பர் வரைக்கும் நீங்கள் வந்து இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் அதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க ஏஜ் லிமிட்டு. ஸோ டிராஃப்ட்ஸ்மேன் கேட்டகரியாக இருந்தால் பதினெட்டுலேருந்து இருபத்தேழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே சூப்பர்வைசருக்கு வந்து பாருங்கள் பதினெட்டுலேருந்து இருபத்தேழு, டேர்னரு அதுக்கப்புறம் வந்து ஸோ உங்களுக்கு மெஷினிஸ்ட்டுக்கெலாம் பதினெட்டுலேருந்து இருபத்தேழு, டேர்னருக்குலாம் பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கேட்டகரி வைஸாக வந்து பாருங்கள் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அது வந்து எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஃபைவ் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம், ஆஃப்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுக்கு எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க்குமே மேலே கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் எஸ்பிஐ கலெக்ட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ்லேயே நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.